Hi guys, welcome back to our channel Abi Vlog. So இன்னைக்கு வந்து பாண்டிச்சேரி பார்த்தீங்கன்னா வந்திருக்கோம்.
அண்ணே, உங்களுக்கு தெரியுமா இடம்?
ஸோ ஆல்ரெடி வந்து பாண்டிச்சேரி வந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு vlog வந்து மினி vlog போட்டிருப்பேன், அதை பார்த்துருப்பீங்க.
அந்த கார் போயிட்டு இவங்க பேக் பண்ணிட்டாங்கம்மா.
ஸோ வந்து யார் யாரெல்லாம் வந்து வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா எல்லா அக்கா தங்கச்சிகளும் ஒட்டுக்கா கிளம்பி வந்து வந்தாச்சு. எல்லாரும் வளகாப்பு போட்டு அம்மா வீட்டுக்கு போவாங்க. நாங்க பாத்தீங்கன்னா அக்கா வீட்டுக்கு என்ன வந்து அழைச்சிட்டு வந்துட்டாங்க வளகாப்பு போட்டுட்டு. இப்ப எங்க போறோம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் பிரெக்னன்சில ஆசைப்பட்டத செகண்ட் பிரெக்னன்சில வந்து நான் வந்து நிறைவேத்துறேன். இல்ல
நான் வந்து மயக்கமாயிட்டேன்.
மயக்கமாயிட்டேன். நான் பாத்தீங்கன்னா ஏழு மாசம், எங்க அக்கா அஞ்சு மாசம். இந்த கையில இந்த அக்கா
எங்களுக்கு இதுதான் வேலை,
எங்களுக்கு
அது நாங்க தான்
பாத்து. சோ வந்து இப்போ வந்து நாங்க ஸ்விம்மிங் பூல் போறோம். ஸ்விம்மிங் பூல்குள்ள போய் தத்தளிச்சுட்டு போடுறோமா,
Fasten your seatbelt.
போறோம்னா போறோம், நாங்க தான் போவோம்.
சந்துக்குள்ளதான் போயிட்டு இருக்கோம். சோ வந்து போயிட்டு தண்ணிக்குள்ள மிதந்துட்டு
நானும் இப்படி வச்சு எடுக்க ஆரம்பிக்கணுமா?
அண்ணே எந்த பக்கம் வந்தாங்க? லெஃப்ட் ரைட்டா?
அப்படியே வரோம். ஸோ ஃபைனலி பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து ரெசார்ட்குள்ளே வந்தாச்சு. ரெசார்ட்குள்ளே இருக்கிற இடத்துல தான் வந்து ஸ்விம்மிங் பூல் இருக்குது. ஸோ வந்து ரெசார்ட் உள்ள அழகாக இருக்கு.
இது அம்மா. ஃபைனலாக வந்து பார்த்தா நம்ம வந்து ஸ்விம்மிங் பூலுக்கு வந்தாச்சு. எட்டி ஓதுறேன். நீ ப்ரெக்னென்ட்டாக டெஸ்ட்டு நீ ப்ரெக்னென்ட்டாக இருக்காச்சு வேணாம், அப்படிதான் அது.
ஸோ வந்து விளையாட ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அவங்கள பாருங்களேன் எப்படி போயிட்டு இருக்காங்கன்ட்டு. ஸோ ஸ்விம்மிங் பூலில் வந்து இறங்கி எல்லாம் தவளை மாதிரி தவழ்ந்து இந்த ஆமை ஊறுற மாதிரி கொஞ்ச நேரம் வரையும் ஊற போகிறோம். ஸோ எல்லாரும் வந்து வந்தாச்சு. ஏய் தங்கம் இறங்காம விளையாடணும்.
ஸோ ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா மேடம் இப்போ தான் வந்து இறங்குறாங்க.
வேணாம் வேணாம் வேணாம், கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் சில்லு செட் ஆகட்டும்.
அதெல்லாம் செட்டாக விட மாட்டோமே.
ஏய் செட் ஆகட்டும், வேணாம். கொடுத்து
இது உள்ளே போக மாட்டேங்க நீங்க.
உள்ள போவாதா?
அண்ணே நீங்க உள்ளே போக மாட்டீங்க. நீங்க பாருங்க எவ்வளவு ஸ்விம்மிங்
இந்த பாலை வச்சுட்டு வரோம்.
இது வச்சுங்க.
பால் வாங்கிக்கலாம்.
அந்த பாலை எடுத்துட்டு வாங்க.
வாங்க. ஏய் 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 ஆழத்துக்கு போறீங்க, வாங்க இந்த பக்கம். ஏய் என் பக்கம் வரக்கூடாது, நான் மாசமா இருக்கேன், நீங்க அங்கேயே தான் விளையாடணும்.
நம்ம குடும்பம் மட்டும் தான் இங்க இருக்கிறோமே இந்த ஸ்விம்மிங் பூல் ஃபுல்லா. அந்த அக்காவை காப்பாத்தி கூட்டிட்டு வாங்கடா யாராச்சும். ஐயோ கடவுளே.
இழுத்துன்னு போயிடும்.
மறுபடியும் நம்ம இருக்கிற இடம் தெரியாம இருந்துக்குவோம்.
தண்ணி அதிகமாக இழுத்துன்னு போயிடும்.
ஏய் ஆழத்துக்கு போகாதீங்க, கழுத்துக்கு மேல தாண்டி போவாதீங்க.
அவளை அந்த கூட்டு போக சொன்னா அவளை நான் கூட்டிட்டு வந்தேன்.
ஸோ ஃபைனலாக விளாண்டெல்லாம் முடிச்சு கை காலெல்லாம் சுருங்கி ட்ரெஸ் ஆட நான் நல்ல வேலை
எங்களை மெகந்தி பார்த்தீங்கன்னா நல்லா வாட்டர் ப்ரூஃப் கூட. இத்தனை நாள் கூட போல பாருங்க, அப்படியே இருக்குது. மார்க்கெட்டிங் மார்க்கெட்டிங்
ப்ரொமோஷனா. ஸோ வந்து இல்லைப்பா, இங்கெல்லாம் போயிடுச்சு, இங்கெல்லாம் தான் போகலை, இங்கெல்லாம் போகலை.
அது எவ்வளோ ரெண்டு மணி நேரமா தண்ணியில் ஊறி நின்றுச்சுங்க அது ஃபுல்லா.
ஆமாம், கையெல்லாம் சுருங்கிடுச்சு. ஸோ வந்து ஜாலியாக விளையாண்டு ஆசையெல்லாம் தீர்த்து அப்புறம் வந்து அவ்வளோதான் இல்லை.
அவ்வளோதான்.
இப்போ வீட்டுக்கு போயிட்டு சாப்பிடணும், செமையாக பசிக்குது.
சாப்பிட்டு நம்ம ஊருக்கு கிளம்புறோம் இப்போ. அதான் நைட்டடி
நம்ம கிட்டுக்கும் வந்து பசி வந்துடுச்சு போல, வந்து இடிச்சு இடிச்சு விளாண்டுட்டு இருக்காங்க. ஸோ வந்து அப்படியே போய் சாப்பிட்லாம்.
நம்ம நைட்டே ஊருக்கு கிளம்புறது தான்
நைட்டே வந்து ஊருக்கு கிளம்புறதுக்கு ஒரு பிளான் இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் வந்து பார்க்கலாம்.
கன்ஃபார்ம் போகிறோம்.
இந்த வீடியோ இந்த விலாக் நான் இதோட வந்து முடிச்சுக்கிறேன்.
அந்த பால்.
டாடா.